சென்னை சோழிங்கநல்லூர் தொகுதிக்குட்பட்ட செம்மஞ்சேரி வார்டு இருநூறில் அரசு மேல்நிலைப் பள்ளியில் கோடை விடுமுறை முடிந்து மீண்டும் பள்ளிகள் திறக்கும் நிகழ்ச்சி வெகு சீரும் சிறப்புமாக நடைபெற்றது. தமிழக முதல்வர் ஆணைக்கிணங்க கல்வித்துறை சார்பாக மாணவ மாணவிகளுக்கு நோட்டு புத்தகம் மற்றும் சீருடை அனைத்தும் மாணவ மாணவிகளுக்கு இன்று வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியை துவக்கி வைத்து மாணவர்களுக்கு வழங்கிட சோழிங்கநல்லூரில் எப்போதும் மக்கள் செல்வாக்கு அதிக பெற்ற சோழிங்கநல்லூர் சட்டமன்ற உறுப்பினர் ச அரவிந்த் ரமேஷ் இந்த நிகழ்ச்சியை துவக்கி வைத்து மாணவ மாணவிகளுக்கு இலவச சீருடை புத்தகங்கள் வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் இருநூறாவது வார்டு மாமன்ற உறுப்பினர் மக்கள் சேவகர் முருகேசன் தலைமை தாங்கினார். அதனைத் தொடர்ந்து சிறந்த மாணவர்களும் ஆசிரியர்களுக்கும் சால்வை அணிவித்து அதனைத் தொடர்ந்து சிற அதனைத் தொடர்ந்து சிறந்த மாணவர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் சால்வை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் வட்ட செயலாளர்கள் மற்றும் ஆசிரியர் பெருமக்கள், மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக நடத்தினார்கள்.